இப்போ நம்ம செய்ய போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா chicken muttai varuval செய்ய போகிறோம். அது குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். chicken muttai varuval செய்ய தேவையான பொருட்கள்: சிக்கன் 1/4 கிலோ, முட்டை 2, சிறிதாக நறுக்கிய குடைமிளகாய் 1, சிறிதாக நறுக்கிய கருவேப்பிலை சிறிதளவு, சிறிதாக நறுக்கிய பச்சை மிளகாய் 3, சிறிதாக நறுக்கிய பூண்டு 5 பல், மஞ்சள் பொடி 1 டேபிள் ஸ்பூன், காஷ்மீர் மிளகாய் பொடி 2 டேபிள் ஸ்பூன், மல்லிப்பொடி 1 டேபிள் ஸ்பூன், மிளகு பொடி 1 டேபிள் ஸ்பூன், சோம்பு 2 டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை 1 கைப்பிடி அளவு, முழு மிளகு 1 டேபிள் ஸ்பூன், சிறிதாக நறுக்கிய வெங்காயம் 10, இஞ்சி பூண்டு paste 2 table spoon, cornflour 3 table spoon, எலுமிச்சம்பழம் 1, எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. chicken muttai varuval செய்ய தேவையான பொருளை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த டிஷ் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது திருநெல்வேலி பக்கத்தில் கோயில்பட்டிக்கு இடையில ஒரு இடத்துல வந்து நான் வந்து வண்டி நிறுத்திட்டு இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா, பரோட்டா சாப்பிடணும்னு உட்காந்துருந்தோம். அப்போ அந்த கடையில் வந்து நான் ஒரு ஸ்பெஷலாக ஒன்று செஞ்சு சார் நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அவர் சொன்னாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த டிஷ்ஷை தாங்க செஞ்சு கொடுத்தாங்க. அதை வந்து அந்த பரோட்டாவோட வச்சு சாப்பிட்ட பாருங்க, ஒரு செமையாக இருந்துச்சு. அதை கொத்து பரோட்டாவும் இந்த chicken muttai varuval இருக்குல்லையா, அதையும் சேர்த்து சாப்பிடும் போது செமையாக இருந்துச்சு. அந்த ரோட்டு கடையில் வந்து அந்த அண்ணன் வந்து என்ன செஞ்சாங்கன்னா குக் பண்ணி கொடுத்தாங்க. எப்படின்னா இது வந்து ரொம்ப நாளாகவே வந்து அந்த டிஷ்ஷை பண்ணிகிட்டு இருக்காங்களாம். இது வந்து அந்த இடத்துல ஃபேமஸ் ஆனது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த chicken muttai varuval தானாங்க. நார்மலாக சிக்கனையும் முட்டையும் நம்ம வந்து சேர்த்து செய்ய மாட்டோம். ஆனால் அந்த கடையில் வந்து chicken muttai varuval கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதை தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, நான் வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் சிக்கன் வந்து போன் இல்லாமல் எடுத்திருக்கேன், எலும்பு இல்லாமல் எடுத்திருக்கேன். அந்த சிக்கன் இதில் சேர்த்துலாம். அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கும் போது எப்போவுமே பார்த்தீங்கன்னா அந்த சிக்கனை நீங்கள் ஃப்ரை பண்ணும்போது ஒரு செமையான ஒரு டேஸ்ட் வரும். அதோட மிளகாய் பொடி, காஷ்மீர் மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி சேர்த்துட்டு நல்லா என்ன செய்யுங்கன்னா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இதோட கொஞ்சம் கார்ன்ஃப்ளவரையும் சேர்த்துடலாம். கார்ன்ஃப்ளவர் என்ன ஆகும்னா நல்லா கிறிஸ்பினஸ் கொடுக்கும். அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் எலுமிச்சை பழம், அதை சீடு இல்லாமல் எடுத்துருங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டோம் என்ன ஆகும்னா நம்ம வீட்டிலலாம் சிக்கன் 65 பொரிப்போம்ல, அதே மாதிரி தாங்க. கருவேப்பிலையும் இதில் சேர்த்துருங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிடுங்க. இதை வந்து என்ன செஞ்சுருந்தாங்கன்னா அவங்க இப்படியே நல்லா மேரினேட் பண்ணி கொஞ்ச நேரம் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருக்காங்க. வேணுங்கப்போ என்ன செய்வாங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே போட்டு ஃப்ரை பண்ணி கொடுத்துட்றாங்க. ஆனால் என்ன செய்கிறாங்கன்னா அவங்களாம் வந்து கொஞ்சம் கலர் பொடி யூஸ் பண்ணுவாங்க. நம்ம இங்கே வந்து கலர் பொடி யூஸ் பண்ணல. நாங்கள் வந்து இங்கே என்ன செஞ்சுருக்கோன்னா கொஞ்சம் காஷ்மீர் மிளகா பொடி போடும்போது அது நல்லா ஒரு கலர் கொடுக்கும். இப்போ இந்த சிக்கன் பார்த்தீங்கன்னா நல்லா மேரினேட் ஆயாச்சு. இதில் வந்து நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அந்த கடாயில் நல்லா எண்ணெய் இருக்குது. எண்ணெய் வந்து நல்லா சூடாயாச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா இந்த சிக்கனை வந்து இதில் அப்படியே பொரிச்சு எடுத்துடலாம். நீங்கள் வீட்டில் வந்து சிக்கன் 65 பண்ணாலும் இதே மெத்தடில் பண்ணிங்கன்னா செமையான ஃப்ளேவர் வரும். நான் வந்து இதில் என்ன செஞ்சேன்னா கருவேப்பிலை சேர்த்தேன். கருவேப்பிலையோடு சேர்த்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் மல்லி இலை இருக்கு இல்லையா, மல்லி இலையும் சேர்த்து, ஆனால் எண்ணெய் எதுவும் விடாதீங்க. ஏன்னா சிக்கனில் வந்து ஆல்ரெடி தண்ணி இருக்கும். அந்த லைட்டாக அப்படி நல்லா மேரினேட் பண்ணிவிட்டு இதை அப்படியே பொரிச்சு எடுத்துடலாம். இதை நீங்கள் அப்படியே பொரிச்சு எடுத்து கூட சாப்பிட்லாம். ஆனால் நம்ம இங்கே வந்து இதை வந்து என்ன செய்ய போகிறோன்னா ஒரு முட்டையோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு சூப்பரான ஒரு டிஷ்ஷை பண்ண போகிறோம். இது வந்து பொரிக்கிறதுக்கு ஒரு 6 to 7 minutes ஆகும். அதனால் நம்ம ஒரு 6 to 7 minutes நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது நம்மளுடைய அந்த சிக்கன் வந்து நல்லா கிறிஸ்பியாக என்ன ஆச்சுன்னா பொரிஞ்சு வந்துருச்சு. நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதை அப்படியே எடுத்துடலாம்னா ஒரு பேப்பரில் எடுத்துடலாம். நான் இன்னொரு பேன் எடுத்திருக்கேன். அது வந்து இங்கே நல்லா சூடாகணும். அதே சமயத்தில் நான் என்ன செய்ய போகிறேன்னா, நம்ம இந்த சிக்கன் இருக்கு இல்லையா, நீங்கள் பார்த்தாலே தெரியும் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே நல்லா வெந்திருக்கு. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதை கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணிடலாம். இதை என்றைக்குமே நீங்கள் வந்து ஒரு இதை கட் பண்ணுறீங்க அப்படின்னா என்னென்னா அந்த கத்தி வந்து எப்போவுமே ஷார்ப்பாக இருக்கணும். கத்தி வந்து தான் வேலையை செய்ய விடணும். நீங்கள் வந்து என்றைக்குமே வேலை செய்யக்கூடாது. அந்த கத்தியை வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே என்ன செய்யணும்னா அந்த கத்தி வந்து அது தன்னுடைய வேலையை செஞ்சிடும். சிலவங்க என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா போட்டு அந்த கத்தியை போட்டு அமுக்கு அமுக்குன்னு அமுக்குவாங்க. அப்படி நீங்கள் என்றைக்குமே செய்யும்பொழுது என்ன ஆகும்னா உடஞ்சிரும். அதனால தான் கத்தி தன்னுடைய வேலையை செய்ய வேண்டும். இப்போது அந்த சிக்கனை வந்து கட் பண்ணியாச்சு. நான் இன்னொரு பேன் எடுத்திருக்கேன். அந்த பேன் வந்து நல்லா சூடாயிருச்சு. இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துடலாம். அந்த எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கு பிறகு கொஞ்சம் சோம்பு, முழு மிளகு, பூண்டு, பச்சை மிளகாய் காரத்துக்கு தேவையான அளவு, இதோட சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அந்த வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இதில் வந்து நான் என்ன செஞ்சுருக்கேன்னா குடமிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் குடமிளகா இருந்தால் போடுங்க, அப்படி இல்லாட்டினாலும் ஒன்றும் இல்லை. குடமிளகாவையும் சேர்த்தாச்சு. தேவையான அளவு உப்பு. குடமிளகா வந்து ரொம்ப நேரம் குக் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாதுங்க. நார்மலாக அந்த குடமிளகாவை அப்படியே நீங்கள் பச்சையாக கூட சாப்பிட்லாம். இதில் வந்து நான் ஒரு கரெக்டாக ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது அந்த குடமிளகா ரெடி ஆயிடுச்சு. இதில் என்னென்னா இங்கே வந்து பாலில் முட்டையும் பாலையும் சேர்த்துருக்கேன். ஏன் வந்து நம்ம முட்டையும் பாலையும் இதில் கொஞ்சம் சேர்க்குறோம் அப்படின்னா, 2 முட்டையில் நான் என்ன செஞ்சுருக்கேன்னா ஒரு 1/4 டம்ளர் வந்து பால் சேர்த்துருக்கேன். ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் இதில் ஊற்றும் போது முட்டையை மட்டும் நீங்கள் போட்டிங்கன்னா என்ன ஆகும்னா சீக்கிரம் வந்து ட்ரை ஆயிரும். அதே நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் பாலையும் சேர்த்து இந்த முட்டையை வந்து நல்லா அடிச்சுட்டு இதில் ஊற்றுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் கொஞ்சம் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ஸோ இது என்ன செய்ய போகிறோன்னா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. முட்டையை நல்லா அப்படியே பீட் பண்ணிவிட்டு இதை அப்படியே இதெல்லாம் ஊற்றிடலாம். இதை அப்படியே கிண்டி விட்டுருங்க. இதே நேரத்தில் நம்ம வச்சுருக்கிற இந்த சிக்கனையும் இதில் அப்படியே சேர்த்துடலாம்.
அது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அந்த கடையில் நான் போய் சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா அந்த முட்டை, அந்த சிக்கனு இதெல்லாம் சேர்த்து இந்த குடமிளகாவோட அவன் கொடுக்கும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட் இருந்துச்சு. கடைசியில் என்ன செய்ய போகிறோன்னா கொஞ்சம் மிளகு பொடியை இதில் சேர்த்துடலாம். இவ்வளோதாங்க. இது ரொம்ப சிம்பிள். நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி இது சிக்கன் 65 கூட நீங்கள் இப்படி செஞ்சு சாப்பிட்லாம். நீங்கள் வந்து குட்டீஸுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செமையாக இருக்கும். இப்போ நம்ம என்ன செய்யலாம்னா இதை எடுத்து அப்படியே பிளேட் பண்ணிடலாம்.